Hello friends, welcome back to Sivakami Nilaya. நம்ம சேனல்ல ஏற்கனவே நிறைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு இந்த பதிவுல முக்கியமான பூஜை வழிபாட்டு முறையை தான் பார்க்க போறோம். ஒரு வீட்டுக்கு பெண்கள் எப்பவுமே மகாலட்சுமியின் அம்சமா தான் பார்க்கப்படுவாங்க. மகாலட்சுமி என்பவள் செல்வத்திற்கே அதிபதியானவள். அந்த ஒரு உன்னதமான ஸ்தானம் பெண்களுக்கு கிடைச்சிருக்குன்னா அந்த பெண்கள் வீட்டுக்கு எவ்வளவு முக்கிய வாய்ந்தவர்களா இருக்கணும். அப்படிப்பட்ட பெண்கள் வீட்டு நலனுக்காக செய்யும் ஒவ்வொரு செய்கையும் அந்த அளவுக்கு முக்கியம் வாய்ந்ததா இருக்கும். அப்படிதான் பல பூஜை வழிபாடுகளை பெண்கள் வீட்டுல செய்யறதுண்டு. அந்த மாதிரி வழிபாடுகள்ல சில முக்கியமான பூஜை வழிபாடுகளும் இருக்கு. அதை தான் இன்னைக்கு ஒன்னொன்னா பார்க்க போறோம். பெண்கள் வீட்டுல தினமும் கட்டாயமா ரெண்டு வேளையும் விளக்கேத்தி வச்சு வழிபாடு செய்யணும். இந்த மாதிரி ரெண்டு வேளையும் விளக்கேத்துறதுனாலேயே நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு positive energy கிடைக்கும். தீபம் ஏத்தும் போது கட்டாயமா வாசனை உள்ள தூபம் போடணும். அந்த தூபமானது வீடு முழுவதும் நிறைஞ்சு இருக்கணும். அதுக்கு தசாங்கம் ஏத்தி வைக்கலாம், நல்ல ஒரு வாசனையா இருக்கும். சாம்பிராணி வாசம் போடுறது ரொம்பவும் முக்கியம். கெட்ட சக்திகள் எதுவுமே நம்ம வீட்டுக்கு அண்டாது. வீட்டுல காமாட்சி அம்மன் விளக்கு ஒன்னாவது ஏத்தி வைக்கணும். அது கஜலட்சுமி விளக்கு இல்ல அஷ்டலட்சுமி விளக்கு, எந்த விளக்கா வேணாலும் இருக்கலாம். வழிபாடு செய்யும் போது அம்பிகை முன்னாடி எப்பவுமே மஞ்சள் குங்குமம் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. பூஜை அறை மட்டுமே சுத்தமா இருந்தா பத்தாது, நம்ம வீட்டு சமையல் அறையும் நாம சுத்தமா வச்சுக்கணும். ஏன்னா அங்கதான் அன்னபூர்ணேஸ்வரி குடியிருப்பாங்க. சமையல் அறையில இருக்கிற அடுப்பையும் நாம நல்லா சுத்தமா வச்சுக்கணும். அதுக்கு மாக்கோலம் போட்டு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு வாரத்துல ஒரு முறையாவது நாம வழிபாடு செய்யணும். அக்ஷதை பூ போட்டு வெற்றிலை பாக்கு பூ பழம் வச்சு அக்னி பகவானுக்கு சமர்ப்பணம் செய்யலாம். வாரம் வாரம் முடியலைனாலும் மாதத்துல ஒரு முறையாவது பெண்கள் இந்த வழிபாடு செய்யறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி நம்ம வீட்டு நிலைவாசல்ல எப்பவுமே மஞ்சள் குங்குமம் வச்சு விடுறது ரொம்பவும் நல்லது. கூடவே நிலைவாசல்ல மாக்கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சாலே அதை பார்க்கும் போதே லட்சுமி கடாட்சமா இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டுல துளசி செடி இருந்தா அந்த துளசி செடிக்கும் நாம பூஜைகள் செய்யணும். துளசியில சகல தெய்வங்களும் வாசம் செய்வதா ஆன்மீக பெரியவங்க சொல்லுவாங்க. வீட்டுல செல்வம் தங்கவும் மகாலட்சுமி நிலைச்சு இருக்கவும் இந்த துளசி வழிபாடுங்கிறது மிக மிக அவசியமான ஒண்ணு. சாக்ஷாத் மகாலட்சுமியாவே கருதப்படும் இந்த துளசி செடிக்கு நாம மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபாடு செய்யணும். இந்த துளசி இலை பட்ட தண்ணீருக்கு அவ்வளவு ஒரு புனித தன்மை இருக்கு. கங்கைக்கு சமமானதா சொல்வாங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமை நாட்கள்ல துளசி செடிக்கு பூஜை செய்தால் 8 வகையான செல்வங்களை பெறலாங்கிறது ஐதீகம். அதே மாதிரி கன்னி பெண்கள் திருமண தடை நீங்க துளசி வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி நம்ம வீட்டுல உருளியில பூ போட்டு வைக்கிறத ஒரு பழக்கமா வச்சுக்கணும். இதுல கொஞ்சம் பச்சை கற்பூரமும் ஜவ்வாதும் கலந்துக்கோங்க. இதுல இருக்கிற தண்ணீர் கெட்ட ஆற்றலை எல்லாமே உறிஞ்சி நல்ல ஆற்றலை மட்டுமே நமக்கு வெளிப்படுத்தும்.
சாதாரணமா வீட்டுல விளக்கேத்தினாலே வீடு சுபிக்ஷமா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுலயும் பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்தினா அதுக்கு ஈடு இணையே கிடையாது. பிரம்ம முகூர்த்த நேரத்துல தேவர்களும் பித்ருக்களும் நம்ம வீட்டுக்கு வருவதா ஐதீகம் உண்டு. நம்ம வீட்டுல எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாம எழுந்து விளக்கேற்றி வழிபாடு செஞ்சு வந்தோம்னா அந்த கஷ்டங்கள் எல்லாமே மறைஞ்சு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். சகல சௌபாகியங்களையும் பெறலாம். அது கூடவே கோடீஸ்வர யோகமும் கொடுக்கக்கூடிய நேரம் தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். அடுத்தது பாத்தீங்கன்னா கோமாதா வழிபாடு. நம்ம வீட்டு பூஜை அறையில இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான தெய்வம் கோமாதா. கோமாதா சிலை இல்ல படம் வச்சு நாம வழிபட்டு வந்தாலே அந்த இடத்துல வறுமைங்கிறதுக்கே இடம் இருக்காது. நம்ம வீட்டு பூஜை அறையில அன்னபூர்ணி சிலை எவ்வளவு முக்கியமோ அதே அளவு கோமாதா சிலைக்கும் அந்த முக்கியத்துவம் இருக்கு. இந்த கோமாதா பூஜையை அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யறது ரொம்பவும் விசேஷம். கோமாதாவை வணங்கினாலே சகல தெய்வங்களையும் வணங்கினதுக்கு சமம். அடுத்து நம்ம வீட்டுல முக்கியமா ஏத்த வேண்டிய ஒரு விளக்கு பஞ்சகவ்ய விளக்கு. நம்ம வீட்டுல இருக்கிற துன்பங்கள், கஷ்டங்கள், திருஷ்டிகள் எல்லாமே விலகணும்னா நாம ஹோமம் வளர்ப்போம். அந்த மாதிரி ஹோமம் செய்ததற்கு ஒரு இணையான பலனை கொடுக்கக்கூடியதுதான் இந்த பஞ்சகவ்ய விளக்கு. இந்த பஞ்சகவ்ய விளக்கு தீபம் ஏத்தும் போது அதுல இருந்து வரும் புகையின் வாசம்ங்கிறது ஹோமத்திலிருந்து வரும் வாசத்திற்கு நிகரானதா இருக்கும். இந்த விளக்குல இருந்து வரும் புகை வீடு முழுவதும் பரவுனாலே வீட்டுல இருக்கும் எல்லா எதிர்மறை ஆற்றல்களும் வெளியேறி பணப்புழக்கத்தை அதிகரிக்க செய்யும். அடுத்து நம்ம வீட்டுல முக்கியமா செய்ய வேண்டிய வழிபாடு அன்னபூரணி வழிபாடு. நம்ம வீட்டு சமையலறையில வாசம் செய்யும் இந்த அன்னபூரணியை நாம வழிபட்டு வந்தோம்னா நம்ம வீட்டுல எப்பவுமே தனதானியத்துக்கு பஞ்சமே இருக்காது. அன்னபூரணி தாயாருக்கு வெள்ளி செவ்வாய் நாட்கள்ல வெற்றிலை தீபம் ஏற்றி நாம வழிபாடு செஞ்சு வந்தோம்னா நம் இல்லத்தில் தனதானியம் பெருகி தருவாள், சுபிட்சத்தை அள்ளி அருள்வாள் அன்னபூரணி. அடுத்தது மிக விசேஷமான தண்ணீரை கொண்டு ஏற்றக்கூடிய ஜலதீபம். குபேரருக்காக நாம இந்த தீபம் ஏத்துவோம். இந்த விளக்கு ஏத்துறதுனால நம்ம வீட்டுல செல்வம் தங்கும், எதிர்மறை சக்திகள் அண்டாது, குடும்பத்தில் அமைதி நிலவ செய்யும். வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்கள்ல இந்த தீபத்தை நாம ஏற்றி வைக்கலாம். இந்த தீபத்தை ஏத்துறதுனால நம்ம வீட்டுல முழுமையா இறை அருள் நிறைஞ்சு இருக்கும். நீரினால் நெருப்பை கொண்டு ஏற்றக்கூடிய இந்த தீபத்துக்கு பஞ்சபூதங்களின் ஆற்றலும் இருக்கும். அடுத்து சகல ஐஸ்வர்யங்களையும் பெருக செய்யும் உப்பு தீபம். வெள்ளிக்கிழமை நாட்கள்ல இந்த உப்பு தீபத்தை ஏத்தி வழிபாடு செய்யலாம். இந்த தீபம் ஏத்துறதுனால வீட்டுல இருக்கும் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். பண கஷ்டமாகட்டும், கடன் பிரச்சனை, சண்டை சச்சரவுகள், இது மாதிரியான எல்லா பிரச்சனைகளும் நீங்கிடும். இந்த உப்பு தீபம் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட சக்திகளையும் விரட்டி அடிக்கக்கூடிய தீபமா இருக்கு. நம்ம வீட்டுல ஐஸ்வர்யங்களையும் செல்வ செழிப்பையும் நல்ல பலன்களையும் சுபகாரிய தங்கு தடைகள் இல்லாமல் நடக்கவும் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம். அடுத்து வெள்ளிக்கிழமை நாட்கள்ல மகாலட்சுமிக்கு வெள்ளி விளக்குல நெய் தீபம் ஏத்தி வழிபடுறது ரொம்பவும் விசேஷமானது.
சாதாரணமாவே வெள்ளி விளக்குக்கு மகாலட்சுமி கடாட்சத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகமாவே இருக்கு. இந்த தீபத்துல நெய்யூற்றி பச்சை கற்பூரமும் ஜவ்வாதும் சேர்த்து பஞ்சு திரி போட்டு நாம இந்த தீபத்தை ஏத்தணும். இந்த தீபம் ஏத்தி வழிபாடு செய்தாலே வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களுக்கும் விடிவு காலம் பிறக்கும். பண கஷ்டம் முதல் மன கஷ்டம் வரை எல்லாமே தீரும். லட்சுமி கடாட்சம் பெருக இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை நாட்கள்ல இந்த தீபம் ஏத்தலாம். அடுத்து நாம நம்ம வீட்டுல கட்டாயம் செய்ய வேண்டிய லக்ஷ்மி குபேரர் பூஜை. பொதுவாவே செல்வ செழிப்போட இருக்க அன்னை லக்ஷ்மி தேவியை வழிபடுவோம். ஆனா லக்ஷ்மி தேவியோட சேர்த்து குபேரரையும் வழிபட்டு வந்தோம்னா அதுக்கான பலன்கள் அபரிமிதமானதா இருக்கும். கர்ம வினையை கலைத்து எளிதில் லக்ஷ்மி கடாட்சம் பெறவும், குடும்பத்தை சூழ்ந்திருக்கும் இருளை நீக்கி குபேர செல்வத்தை பெறவும் நம்ம முன்னோர்கள் நமக்கு வழிகாட்டிய ஒரு வழிபாடுதான் இந்த லக்ஷ்மி குபேர பூஜை. செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கும் இந்த குபேரர் பக்தியுடன் பூஜிப்பவர்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் அருள்பவர். ஒவ்வொரு வியாழக்கிழமை நாட்கள்லயும் நாம இந்த பூஜையை செய்யலாம். நாம எளிய முறையில குபேரருக்கு விரதம் இருந்து பூஜை செஞ்சு வந்தாலே நம்முடைய தீராத கடன் தொல்லைகளும் நீங்கிடும், செல்வ செழிப்பும் அதிகரிக்கும். இன்னைக்கு நான் பெண்கள் செய்ய வேண்டிய சில முக்கியமான பூஜை வழிபாட்டு முறைகளை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. இதோட இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.